இதே போல் mutton gravy செஞ்சு கொடுங்க. வீட்டில் எல்லாருமே மட்டன் கிரேவினா இப்படி தான் இருக்கணும்னு சொல்லி ருசித்து ரசித்து சாப்பிடுவாங்க. 1 கிலோ மட்டன் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதில் 1 ஸ்பூன் மிளகாத்தூள், 2 ஸ்பூன் மல்லித்தூள், 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட் 1.5 ஸ்பூன், ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், தேவையான அளவுக்கு உப்பு. இதை கலந்து விட்டுறலாம். அடுத்ததாக தண்ணி சேர்த்துடலாம். அதிகமாக தண்ணி வேணாம், அந்த கறி முங்குற அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கிட்டால் போதும். இப்போ குக்கர் மூடி போட்டு 5 விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். மட்டன் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வேக வச்சு எடுத்தாச்சு. இப்போ தாளித்து விட்டுறலாம். தாளிக்கிறதுக்கு ஒரு கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றிட்டு அதில் 5 கிராம்பு, 5 ஏலக்காய், 5 துண்டு பட்டை, கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு 100 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயம், இதெல்லாம் நல்லா வதக்கிடலாம். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா நம்ம வேக வச்ச மட்டனை எடுத்து அந்த தண்ணியை வடிச்சிட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கி விட்டுறலாம். வதக்குனதுக்கு அப்புறமா இதில் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துட்டு நல்லா ஒரு 4 நிமிஷத்துக்கு 5 நிமிஷத்துக்கு இந்த போல் வதக்கி விட்டுறலாம். நல்லா அந்த கறியை வதக்குனதுக்கு அப்புறமா பார்த்திங்கன்னா நம்ம மட்டன் வேக வச்ச தண்ணி இருக்குது பார்த்திங்கன்னா, அந்த மசாலா தண்ணியை சேர்த்துடலாம். இப்போ உப்பெல்லாம் சரியாக இருக்கான்னு பார்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். கலந்து விட்டுட்டு மூடி போட்டு அந்த தண்ணி கிரேவி பக்குவத்துக்கு வர வரைக்கும் வேக வச்சுக்கலாம். பார்த்திங்கன்னா அது தண்ணி வற்றி கிரேவி பக்குவத்துக்கு வந்துடுச்சு. கிட்டத்தட்ட ஒரு 10 நிமிஷம் கிட்ட வேக வச்சுருக்கேன். இப்போ இறக்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கலந்து விட்டுருவோம். மறுபடியும் அடுப்பை சிம்மில் வச்சு ஒரு 5 நிமிஷத்துக்கு வேக விட்டுறலாம். அவ்வளோதான், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். அருமையான ஒரு mutton gravy ரெடி ஆயிடுச்சு. செய்கிறதும் ரொம்ப ஈஸியாக இருக்கும், அதே சமயம் ருசியும் ரொம்ப அருமையாக இருக்கும். இதே மெத்தடில் ஈஸியான முறையில் mutton gravy நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிவிட்டு நம்ம ஷெரின்ஸ் கிச்சன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.